12ஆம் நூற்றாண்டு இறுதி வரைக்குமே சிவனுக்குரிய தலமாக தான் அதை வணங்கி வழிபட்டு வந்திருக்காங்க. முருகன் வந்து அங்கே ஒரு உப தெய்வமாக இருந்திருக்கு. இந்த சிவன் கோயில் எப்போ முருகன் கோயிலாக உருப்பெற்றது? மதுரையை ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கும்போது விஜயநகர பேரரசு தான் வந்து அந்த முகமதியர்களுக்கு ஒரு முடிவு கட்டி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ தற்போது திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை அப்படின்னு அழைக்கப்படுது. திருப்பரங்குன்றம் மலை இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். ஒரு முக்கியமான தகவல்கள்லாம். திருப்பரங்குன்றம் இது சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மலையை சங்க இலக்கியங்களில் தன் பரங்குன்று அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. கொஞ்சம் பிற்காலத்தில் தென்பரங்குன்று அப்படின்னு அழைத்திருக்காங்க. காரணம், மதுரையின் தெற்கு பகுதியில் பரங்கிநாதர் குன்றின் மேல் இருப்பதால் தென்பரங்குன்று அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. காலப்போக்கில் கால செல்ல செல்ல தென்பரங்குன்றம் திருப்பரங்குன்றமாக மாறிவிட்டது. அதாவது திரு என்ற ஒரு சிறப்பு அடைமொழியை சேர்த்து திருப்பரங்குன்றம் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. இந்த திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு சொந்தம், முருகனுடைய மலை அப்படிதான் இதுவரைக்கும் அனைவருக்கும் தெரிந்த ஒரு வரலாறு. ஆனால் உண்மையாக திருப்பரங்குன்றம் முருகனுடைய கோயிலே இல்லை அப்படிங்கிறத இப்போ அடுத்தடுத்த செய்தியில் பார்ப்போம். அடுத்து இந்த வீடியோவில் இந்த திருப்பரங்குன்றம் மலை மீது தான் அருகே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அது சிக்கந்தர் பாதுஷா அவருடைய சமாதி பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அவங்க சிக்கந்தர் மலை என்று இஸ்லாமியர்கள் அழைக்கிறாங்க. இப்போ சம்மந்தமாக சில செய்திகள்லாம் நிறையா போய்கிட்டு இருக்கு. அங்கே வந்து திருப்பரங்குன்றம் மலையில் வந்து மாமிசம் வெட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சில பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கு. இப்போ அந்த லைனுக்கு போல் நம்ம வந்து திருப்பரங்குன்றம் மலை, சிக்கந்தர் மலை இதோடைய வரலாறு முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். தொல்லியல் துறையுடைய கணக்குப்படி அவங்களுடைய படி எடுத்த அந்த அங்கே உள்ள கல்வெட்டுகள், திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள கல்வெட்டுகள் கணக்குப்படி பாண்டிய மன்னரான பராந்தக நெடுஞ்சடையன் அவருடைய கல்வெட்டு அங்கே கிரந்த எழுத்துக்கள்லாம் நிறைய கிடைக்குது. அந்த கல்வெட்டுகளில் இந்த திருப்பரங்குன்றம் மலை 8ஆம் நூற்றாண்டு அக்காலகட்டத்திலேருந்து 13ஆம் நூற்றாண்டு முன்னர், அதாவது 12ஆம் நூற்றாண்டு இறுதி வரைக்குமே சிவனுக்குரிய தலமாக தான் அது விளங்கியிருக்கு. அந்த திருப்பரங்குன்றம் மலையில் சமணர் குகையும் 2 குடைவரை கோயிலும் உள்ளது. இது 8ஆம் நூற்றாண்டுலேருந்து இருக்குது. 12ஆம் நூற்றாண்டு இறுதி வரைக்குமே சிவனுக்குரிய தலமாக தான் அதை வணங்கி வழிபட்டு வந்திருக்காங்க. முருகன் வந்து அங்கே ஒரு உப தெய்வமாக இருந்திருக்கு. இந்த முருகன் எப்போ வந்து சிவன் கோயில் எப்போ முருகன் கோயிலாக உருப்பெற்றது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து தெரிஞ்சுக்குவோம். பராந்தகன் நெடுஞ்சடையன் அந்த பாண்டிய மன்னருடைய 6வது ஆட்சி ஆண்டு அக்காலகட்டத்தில் இந்த சிவனுக்குரிய தலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிவன் தலத்தில் அவருடைய பாண்டிய மன்னரான பராந்தக நெடுஞ்சடையனுடைய அதிகாரியான பீமனாய சாத்தன் கணபதி என்பவர் 8ஆம் நூற்றாண்டுல அந்த சிவன் கோயிலில் ஒரு முருகன் கோயிலை தனியாக அமைத்தார். இது அங்கே உள்ள கல்வெட்டு மூலமாக உறுதிப்படுத்தலாம். 12ஆம் நூற்றாண்டு இறுதி வரைக்கும் சிவன் தலமாக இருந்தது, எப்படி முருகன் தலமாக மாறியது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது முருகன் கோயிலாக உருப்பெற்றது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கருடைய காலத்தில் தான் அது முருகன் கோயிலாக பிரசித்தி பெற்றது. அதுக்கு ஒரு பழமொழி சொல்கிறாங்க, திருமலையர் மாற்றி வைத்தார் திருப்பரங்குன்றம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருமலை நாயக்கர் தன் மனைவியோடு முருகனை வழிபடும் அங்கு உள்ள ஒரு சிற்பமே ஒரு வலுவான ஆதாரமாக சொல்லப்படுது. அப்போ மன்னர் வந்து எவ்வளியோ அப்படிதான் மக்களும் அதே போலதான் மன்னர் அப்போ திருமலை நாயக்கர் அவர் வழிபட்ட அந்த முருகனை மக்களும் வழிபட ஆரம்பித்து காலப்போக்கில் திருப்பரங்குன்றம் அதாவது முருகன் கோயிலாக உருப்பெற்றது. திருப்பரங்குன்றத்து அங்கே இந்த சிவன் கோயில், முருகன், இந்த மாதிரி முருகன் உருப்பெற்றது, இதெல்லாம் வந்து இதை வந்து ஒரு பக்காவான ஒரு ஆதாரம் அப்படின்னு சொல்ல போனால் நம்மளுடைய இலக்கியங்களை சொல்லலாம். திருமுருகாற்றுப்படை, பரிபாடல், அகநானூறு, மதுரை காஞ்சி, கலித்தொகை, தேவாரம், திருக்கோவையார், பெரிய புராணம், கல்லாடம், திருப்புகழ், கந்த புராணம், திருவிளையாடல் புராணம், பரங்கிரி பிள்ளைத்தமிழ், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இலக்கியங்களில் இந்த திருப்பரங்குன்றம் மலையை பற்றி இந்த இலக்கியங்களெல்லாம் குறிப்பு உள்ளது. அதே போல் பாண்டிய மன்னரான பராந்தக நெடுஞ்சடையனுடைய கல்வெட்டு பக்க ஆதாரம். திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு சிவன் கோயில், முருகன் கோயில், முருகன் கோயில் எப்படி பெரிதாக உருவெடுத்தது அப்படிங்கிற வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவதற்கு, கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தூண் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நாயக்கர் காலத்தில், அவங்க ஆட்சி காலத்தில் தான் அங்கே அமைக்கப்பட்டுள்ளதுன்னு அந்த இப்போ இருக்கிற அந்த மலையடிவாரத்தில் இருக்கிற அந்த கார்த்திகை தீபம் ஏற்றும் அந்த தூணில் நாயக்கருடைய கல்வெட்டு உள்ளது. அந்த கல்வெட்டு செய்தி: ஆண்டவர் சிற உச்சி மலையில் கம்பம் தீ நாட்டியதின் பெரில் சகல புண்ணிய விண்களும் தீபம் பொடல சா சிவமயம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு அந்த கல்வெட்டுல. சரி, திருப்பரங்குன்றம் மலை சங்க கால இலக்கியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது சிவன் கோயிலாக இருந்தது 12ஆம் நூற்றாண்டு இறுதி வரைக்கும். அதன் பிறகு முருகன் கோயிலாக உருப்பெற்றது நாயக்கர் காலத்தில்.
அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இதற்கு இடையில சிக்கந்தர் மலை அப்படின்னு இஸ்லாமியர்கள் குறிப்பிடுறாங்க. சிக்கந்தர் மலை அப்படின்னா எப்படி வந்தது அப்படிங்கிறது பார்த்தா, சிக்கந்தர் பாதுஷா என்பவர் 14ஆம் நூற்றாண்டு உட்பகுதியில் வாழ்ந்திருக்கார். அதாவது பாண்டிய மன்னர்களுடைய பங்காளி சண்டையில் ஒரு குழப்பம் ஏற்பட்ட போது இஸ்லாமிய படையெடுப்புகள், அதாவது மாலிக் ஒரு படையெடுப்பு, அதன் பிறகு அடுத்தடுத்த படையெடுப்பு, முகமதியர் படையெடுப்பு நடந்தது. இந்த படையெடுப்பில் அந்த வழியில் வந்தவர் தான் இந்த சிக்கந்தர் பாதுஷா. மதுரையை ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கும்போது விஜயநகர பேரரசு தான் வந்து அந்த முகமதியர்களுக்கு ஒரு முடிவு கட்டி கோயிலெல்லாம் மீட்டெடுத்தார் அப்படிங்கிறது மதுரா விஜயம் என்ற நூல் மூலம் நம்ம அறிந்து கொள்ள முடியும். விஜயநகர பேரரசு அந்த முகமதியர்களுக்கு முடி கட்டும் பொழுது தான் இந்த சிக்கந்தர் பாதுஷாவும் அந்த திருப்பரங்குன்றம் மலையில் ஓடிய போது அங்கே இறந்தார். அதனால தான் அங்கே அவருக்கு சமாதி வைக்கப்பட்டது. அதாவது இருங்குன்றம் மலை, அந்த இரு பாறைகளுக்கு இடையே அவருடைய சமாதி இப்போ தற்போது பள்ளிவாசலாக இருக்குது. அங்கே தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டு 14ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பகுதியிலேருந்து அங்கே இஸ்லாமியர்கள் வழிபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் இருக்குது, அவங்க இஸ்லாமியர் இருக்குது, அங்கே சிக்கந்தர் பாதுஷா பள்ளிவாசல் இருக்குது. இது யாரும் அங்கே போகக்கூடாது அப்படின்லாம் இல்லை, யார் வேணாலும் அங்கே வழிபடலாம் அப்படிங்கிறது தான் அரசாங்கத்தோட கருத்தும் அதுதான், நீதிமன்றத்தோட கருத்தும் அதுதான். ஆனால் அங்கே யாரும் வழிபடக்கூடாதுங்கிறது யாரும் தடை பண்ணலை. ஆனால் அங்கே மாமிசங்கள் இது வந்து அங்கே வெட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போதைய ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு நீதிமன்றமும் அரசாங்கமும் தான் பதில் சொல்லணும். மற்றபடி இந்த வரலாறு சொல்லியாச்சு, இதுதான் வரலாறு, அந்த திருப்பரங்குன்றத்துடைய மலை வரலாறு. இந்த வீடியோ அப்படிங்கிற மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.